Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்பவே ஈஸியான ஒரு Sweet recipe தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படிங்கிறது வந்து நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸே போதும். அதை வச்சு அற்புதமான ருசியில் ஒரு ஸ்வீட் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேவை ஒரு கப்பு பச்சரிசி. நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொங்கல்லாம் பண்ணுற பச்சரிசியாக இருந்தால் கூட ஓகே தான். அந்த பச்சரிசி எடுத்துகிட்டு ஒரு ஈர துணியில் இதை நல்லா ஒரு தடவை தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசியை எதில் அளக்கிறோமோ அதுலேயே மற்ற இன்க்ரீடியன்ஸும் அளந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஒரு வாணலில் அதே கிண்ணத்தில் மூணில் ஒரு பங்கு நெய்யை ஊற்றி இந்த நெய் நல்லா மெல்ட்டாகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசியை, அதாவது ஈரத்துணியில் தொடச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசியை இதில் நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கணும். இந்த பச்சரிசியை நம்ம மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். ஒன்றும் பாதியமாக ஒரு பக்கம் வறுபட்டு ஒரு பக்கம் வறுபடாமல் அப்படிலாம் இருந்ததுன்னா இது பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்காது. இந்த வறுக்கிறத நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக ஒரே மாதிரி வறுத்து எடுக்கிறோமோ அந்த மாதிரி நமக்கு இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே எக்ஸ்ட்ராஆர்டினரியாக கிடைக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் ஆகும்போது உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. ரைஸ் நல்லா பொரிஞ்சு வெளிர் நிறமாக வார மாற ஆரம்பிக்குது. அந்த பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு அது நல்லா செவந்து வறுபடணும். அந்த எப்பயுமே நம்ம ரைஸ் வந்து எண்ணெயெல்லாம் போட்டோம், இரு வெறும் வாணலில் போட்டோம் அப்படின்னா நமக்கு பொரி மாதிரி லைட்டாக பொரிஞ்சு கிடைக்கும். இப்போ அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம இதை கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இது நல்லா செவந்து வறுபட்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் இதே மாதிரி கிளறுனதில் நமக்கு கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் ஒரு நாலு நிமிஷம் நம்ம இதை பொறுமையாக கிளறணும் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக கலர்ஃபுல்லாக நமக்கு ரைஸ் எல்லாம் வறுபட்டு பொரிஞ்சு வந்துருங்க. இதை இப்போ நம்ம நெய்யிலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வடிகரண்டிலேயோ இல்லை ஃபில்டர்லேயோ போட்டு கூட இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். டைரெக்டாக இந்த மாதிரி உங்களால் வடித்து வடித்து எடுக்க சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நான் வடித்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஃபில்டரில் ஏதாவது கொட்டி நம்ம வந்து எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கிறதுனால ஓகே. இப்போ எல்லாமே ஃபில்டர் பண்ணி பிளேட்டில் ஆற வச்சாச்சு. இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு நான்ஸ்டிக் இல்லை அடி கனமான பாத்திரத்தில் அதே சேம் மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு பால், நார்மலாக வீட்டில் எந்த பாலாக இருந்தாலும் ஓகே, அந்த பாலை ரெண்டு கப் இதில் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க. திருப்பி நல்லா சூடேறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் தயிர், புளிப்பு இல்லாத தயிர், லைட்டாக புளிப்பு இருந்தால் கூட முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இதை போட்டு நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா இதில் மேலே ஆடை சீக்கிரமாக கட்ட ஆரம்பிக்கும். அந்த ஆடை கட்டும்போது நமக்கு வந்துட்டு நம்ம பண்ணுற ஸ்வீட்டோடைய டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதை சிம்மில் வச்சுட்டு இப்போ ரைஸ் நல்லா ஆறி இருக்கிறத நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். என்ன தான் வடிச்செடுத்தாலும் அதில் கொஞ்சம் நெய்யோட கன்சிஸ்டன்சி இருக்க தாங்க செய்யும். இப்போ இதோட கூடவே ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு பாதாம், அதே மாதிரியே ஒரு பன்னெண்டு நம்பர் முந்திரி பருப்பு, இதோட கூடவே நம்ம வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய், வாசனைக்கு தகுந்த மாதிரி மூணு நாலு ஆட் பண்ணுறவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு இதை நல்லா ஒரு ரவை பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக பொடியாகி வருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாதாம் முந்திரி நம்மளோட ரைஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக பவுட்ராகி வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய பாலில் ஏடு பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஏடு கட்டி வந்திருக்குதுன்னு. இது வந்து நமக்கு வந்து நமக்கு அந்த ஸ்வீட்டோடைய டேஸ்ட்டை வந்து ரொம்ப நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. ஆல்ரெடி நம்ம லோ ஃப்ளேமில் தான் பால் வச்சுருக்குறோம். அதே லோ ஃப்ளேமில் இருக்கும்போதே நம்ம பொடி பண்ணி வச்ச அந்த ரைஸோட பவுட்ரு, ட்ரை ஃப்ரூட்ஸோடு சேர்த்து பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரை இதில் கலந்து விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் இருக்கிறதுனால நமக்கு கட்டி தட்டுங்கிற பயம் வேணாம். ப்ளஸ் வந்து நம்ம நெய்யில் வறுத்துருக்கோங்கிறதுனால நமக்கு கட்டி தட்ட வாய்ப்பே கிடையாது. இப்போ அதை பாலோடு நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கே தெரியும் அது நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு கெட்டிப்படும் போது நம்ம நல்லாவே வந்துட்டு பொறுமையாக அதை கிளறி கொடுத்துட்டு இதில் இப்போ தேவையான அளவு இனிப்பு ஆட் பண்ணணும். நம்ம ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறோம். நம்ம வெல்லம் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா முக்கால் கப்பே தாராளமாக போதுமானதாக இருக்கும். அதை நல்லா கெட்டியாக பாவு காய்ச்சி வடிகட்டி தான் இதில் ஆட் பண்ணணுங்க. ஏன்னா எப்போயுமே வெல்லத்துலங்கும்போது கொஞ்சம் தூசி இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை பயன்படுத்தி இருக்கிறதுனால இதை டைரெக்டாக இதில் போட்டு இந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி நம்ம அரிசி மிக்ஸோடெல்லாம் நமக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. மினிமம் மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் இது எல்லாமே நல்லா கலந்து ஒன்று சேர்ந்து வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் அந்த அரிசி வறுத்த நெய்யையும் இதில் ஆட் பண்ணி எகெயின் ஒன்ஸ் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். பார்க்கும்போதே தெரியும் எல்லாம் உருண்டு ஒன்றா நமக்கு சேர்ந்து வர்றதுங்கிறத. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, பதம் பர்ஃபெக்ஷன் டவுட்டாக இருக்குது அப்படின்னா இதை கையில் எடுத்து லைட்டாக உருட்டி பார்த்திங்கன்னா உருண்டையாக ஃபார்ம் ஆகுது அப்படின்னாவே அதோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம கரண்டியில் கிளறும் போதே பார்த்திங்கன்னா அந்த உருண்டை எல்லாம் ஒன்று சேர்ந்து உருண்டு உருண்டு வருது. நம்ம அதுக்குனால தனியாக எடுத்து இதை செக் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க.
இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ரைஸ் எடுத்து வச்சிருந்த பிளேட் இருக்கு இல்லையா, அதில் கண்டிப்பாக நெய்யோடு தான் இருக்கும். அந்த பிளேட்லேயே நம்ம இது எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட கேக் டின் மாதிரியெல்லாம் இருக்குன்னா அதில் கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் இதில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நமக்கு ஸ்பேச்சுலாவில் இருக்கிறது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ளாட் சர்ஃபஸில் இருக்கிற நம்மளுடைய கரண்டி அப்படி இல்லைன்னா ஒரு கிண்ணம் வச்சு இது எல்லாத்தையும் ஷேப் பண்ணி நம்ம லெவல் பண்ணி இது நல்லா ஆற விட்டுறணுங்க. இது minimum thirty to forty five minutes ஆகுங்க இது நல்லா ஆறி வர்றதுக்கு. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக நம்ம இதை லெவல் பண்ணிட்டோம். இது அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் எனக்கு நல்லாவே ஆறிடுச்சுங்க. பிளேட்டு கீழே கை வச்சு பார்க்கும்போதே நமக்கு நல்லா ஆறுனது தெரியும், சூடே இல்லாமல். இந்த ஸ்டேஜில் நம்ம விருப்பத்துக்கேற்ப நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை டைமண்ட் ஷேப்லேயோ இல்லை மைசூர் பாக்கு இருக்கிற மாதிரி நமக்கு ரெக்டாங்குலர் ஷேப்லேயோ எப்படி விருப்பமோ அப்படி நம்ம கட் பண்ணி நம்ம விருப்பத்துக்கேற்ப இதை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இதை ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். நமக்கு நார்மலாக சைட்ஸில் இருக்க பீசஸ் எல்லாம் நமக்கு அதே மாதிரி ஷேப்பில் வராது. அதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நல்லா ஸ்கொயராக இருக்கிற ஒரு பீஸை நான் கட் பண்ணி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதோட டெக்ஸ்சர் வந்துட்டு ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துருதுங்க. ரொம்பவே டேஸ்டியாகவும் இருந்ததுங்க. கண்டிப்பாக இதுக்கு என்ன பேர் வச்சா பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரைஸ் கேக்கா இல்லை Rice milk cake எப்படினாலும் ஓகே தாங்க. இதோட பேர் எப்படி சொன்னாலும் அதோட ருசி ரொம்பவே அலாதியாக இருந்ததுங்க. ரொம்பவே சாஃப்ட் டெக்ஸ்சரோட பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருந்ததுங்க. இந்த வருஷ பிறப்புக்கு இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக பாராட்டோட ஒரு அருமையான வருஷப்பிறப்பை கொண்டாடலாங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.